ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற திருமுருகன் பூண்டி கோவிலில் தான் இருக்கோம். கோயிலுக்கு போகிற அவசரத்தில் இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இன்ட்ரோவே எடுக்கலை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக தேங்காய் பழம் வாங்கலாம்னு சொல்லி போய் வாங்கினேங்க. அங்கே போனால் அந்த தம்பி, அக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க, எலுமிச்சம்பனி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் ஒரே ஹாப்பி. ஏன்னா எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா அவங்களா ஒரு கூடைக்குள்ளே தேங்காய் பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ செட்டு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அப்படியே கொடுப்பாங்க. பட் ஆனால் இந்த தம்பி ஸோ ஸ்வீட்டுங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி தேங்காவோ நமக்கு பிடிச்ச மாதிரி கனியும் எடுத்துக்கலாம். ஸோ சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு சாமியை பார்க்க கிளம்பியாச்சு. ஒரு பழமையான கோவிலுங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டதாக நம்பப்படுது. இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்குது. என்னென்னா, கடுமையான தவம் மூலம் பெற்ற தம் வீரத்தை பற்றி பெருமிதம் கொண்ட அசுர மன்னன் சூரபத்மன் வந்து தேவர்களெல்லாம் சித்திரவதை செஞ்சு சிறையில் அடைச்சிடுறாரு. தேவர்கள் எல்லாம் உயிருக்கு பயந்து சிவபெருமானிடம் வந்து உதவி நாடுறாங்க. அப்போ சூரபத்மனையும் அவனோட கூட்டாளிகளையும் அழிக்கிறதுக்காக வீரபாகு தலைமையில் வந்து ஏராளமான வீரர்களுடன் சிவபெருமான் வந்து முருகனை வந்து அனுப்புகிறாரு. கடுமையான போருக்கு பிறகு முருகப்பெருமான் வந்து அசுரனை அழிச்சிட்டு தேவர்களை வந்து விடுவிச்சிடுறாங்க. அசுர மன்னன் சூரபத்மன் மற்றும் பலரை வந்து போரில் கொல்லப்பட்டதால் முருகனுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இந்த தோஷம் நீங்கிறதுக்காக முருகப்பெருமான் வந்து இத்தலத்தில் லிங்கத்தை நிறுவி வழிபடுறாரு. இந்த லிங்கம் வந்து முருகனால் நிறுவப்பட்டதால் திருமுருகநாத சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. உள்ளே வந்து கேமரா not allowed அப்படின்னு சொன்னதுனால உள்ளே எந்த வீடியோஸுமே எடுக்க முடியலைங்க. சிவபெருமானை வழிபட வரும்போது முருகன் தனது தெய்வீக வேலையும் மயிலையும் வெளியே விட்டு வந்ததாக சொல்லப்படுதுங்க. அதனால இங்கே சன்னதியில் இருக்கிற முருகனை பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் இல்லாமல் தாங்க காட்சி அளிப்பார். மூலவர் சன்னதியை ஒட்டி அம்பாள் தனி கோயில் இருக்குங்க. அப்புறம் மாட வீதிகளில் பார்த்திங்கன்னா சனீஸ்வரர், நவக்கிரகங்கள், பைரவர், பஞ்சலிங்கங்கள், சூரியன், அப்புறம் சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, பவானீஸ்வரர், அப்புறம் 63 நாயன்மார்கள், துர்க்கை, லிங்கோத்பவர், இந்த சன்னதிகள்லாம் இருக்குங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.